அம்மா, மன்னிச்சிருங்க. நாங்க பண்ற தப்புக்கு எங்களை மன்னிச்சிருங்க.
அது ஏதாவது லூஸ் கான்டாக்டா இருக்கும்பா, நீ இன்னொரு தடவை பாரு.
நீ ஒரு வார்த்தை கூட பேசாத. வடிகட்டணம் முட்டாள். கண்ணை திறந்து பாரு. இயற்கையோட சூழ்நிலை மாறுறது உன் கண்ணுக்கு தெரியலையா? ஏதோ நடக்க போகுதுன்னு என்னோட மனசு சொல்லுது.
ശപസൂര്യശോഭയിൽ തെളിയുന്ന ദ്രോണ, നക്ഷത്ര കോടികൾക്കധിപനാം ദ്രോണ, ഉദയത്തിലോംകാര ശംഖമാം ദ്രോണ, ശരമാരിയാൽ ശിവനെ അർച്ചിച്ച ദ്രോണ.
யார் நீ? என்னடா இந்த அவதாரம்?
பத்து அவதாரங்களையும் ஆண்கள் தான் எடுத்தாங்க. ஆம்பளைகளையே பார்க்காத மணியங்கோட்டை பொம்பளை தாசங்களுக்கு நல்ல ஆம்பளைங்களை பார்த்தா கண்ணுல பயம் வந்துரும், புலம்ப ஆரம்பிச்சிருவான்.
மாதவன், பட்டாளி மாதவன்.
இந்த ஆள் எப்படி இங்க வந்தான்?
அப்பாவும் பசங்களும் வச்ச பாம் இன்னும் வெடிக்கலையா? காலையில வீட்டுல இருந்து கிளம்பும் போது வேலூர் மடத்தை அப்படியே காத்துல தூசா பறக்க விட்டுறலான்னு வீணா நினைச்சிட்டீங்கல்ல? எனக்கு வேலூர் மடத்தை இப்படியே பார்க்கணுங்கிற எண்ணம் இருந்தா அதை தடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல. மணியங்கோட்டம் மடையனுங்களா?
டேய்
மாதவன், பட்டாளி மாதவன், பட்டாளி மாதவன் நம்பூதிரி.
கடவுள் மாதிரி பிரகாசமா ஜொலிக்கிற பட்டாவி மாதவன் எதுக்காக இப்ப இங்க வரணும்? இந்த இடத்த வாங்குறதுக்கா இல்ல உன்னிகிருஷ்ணன் செத்த இடத்த பாக்குறதுக்கா?
பஞ்சபூதங்களே வந்து என்கிட்ட கெஞ்சி கேட்டாலும் இனிமே நான் இறக்கப்பட போறதில்ல. உங்களோட இந்த திமிர ஒரு நாள் முடிவுக்கு கொண்டு வருவேன். ஆனா அன்னைக்கும் தீராது என்னோட கவலை.
டேய், அவனை விடு. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு வேணுங்கிறத நான் ஒவ்வொன்னா கொண்டு போயிடுவேன். ஆனா அது வரைக்கும் உன்னையும் உன் பசங்களையும் இங்க நான் பார்க்க கூடாது.
குரு சொன்னது கேட்கலையா? ஒழுங்கா இங்க இருந்து போயிடு.
நீ யாரா அதை சொல்ல? இந்த மடத்தோட ஓனரா நீ?
என் பசங்களை தொட பார்க்காத. அவங்க உன்னை திரும்பி தொட்டாங்கன்னா அப்புறம் கடைசி காலம் வரைக்கும் உன் உடம்புல வெறும் மூச்சு மட்டும்தான் இருக்கும்.
ஏய், தள்ளி போடா.
பத்திரத்தை பார்க்கணுமா? நல்ல ஒரிஜினல் பத்திரத்தை வச்சிருக்கிற இந்த இடத்தோட சொந்தக்காரனை பார்க்கும்போது பயந்து போய் கீழே விழுந்துடக்கூடாது மணியங்கோட்டக்காரனுங்க. சாரங்கன் மாமா, அதையும் கொஞ்சம் காட்டுங்க. வேலூர் மடத்தோட வாரிசு துளசிமணி. புரியல? வேலூர் நாராயணனோட ஒரே ஒரு பொண்ணு.
அந்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்ன? அன்னைக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அரியோட தோளில் உட்காந்துருந்த பொண்ணு யார்கிட்டையும் கொடுக்கல. மணியங்கோட்டை சாவித்திரி கண்ணில் கூட படாமல் வச்சிருந்தேன். இவளை இவங்க வீட்டில் வேலைக்கார பொண்ணாக வளர்த்துட்டு இருந்தேன். துஷ்ட சக்தி பார்வையிலேருந்து இவளை ஒளிச்சு வச்சிட்டு இருந்தேன். இந்த பொண்ணோட முகத்தை நல்லா உத்து பாருங்க. இது ஹரிநாராயணோட பொண்ணு இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? முடியாது.
பாவம் இந்த அப்பாவி பொண்ணு ஏழு சமுத்திரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சும் கூட உன்னை காப்பாத்த முடியலையேம்மா. இவ்வளவு தூரம் கூப்பிட்ட சாவித்திரி வெளியே வராம இருக்கிறதுக்கான காரணம் இப்போ எனக்கு புரிஞ்சிடுச்சு. அவ அங்க காத்துக்கிட்டு இருக்கா. போ, வலது கால் எடுத்து வச்சு உள்ள போ. இந்த துளசி செடியையும் சாவித்திரி பறிச்சு தலையில வச்சுக்குவா.
அதுக்கு முன்னாடி சாவித்திரியை எரிச்சு பஸ்மமாக்கி உங்க நெத்தியில பூசுவான் இந்த மாதவன். பஞ்சபூதங்களும் அஷ்ட திக்குகளும் பஞ்ச ரூபத்துல வாழ்ற ஈஸ்வரன் சாட்சி. இன்னைக்கு ஆரம்பிக்க போகுது உங்க கெட்ட நேரம். போ, போய் ராசி பலனை பாரு. உங்க லக்னத்திலையும் சந்திரனிலையும் மரணம் தான் நிறைஞ்சிருக்கும். போ, வந்த வழியிலேயே திரும்பி போ. பிள்ளைங்களுக்கு அப்பனா வழிகாட்டு.
மாதவா, ஆழம் தெரியாத தண்ணியில காலை வச்சுட்டாங்க அப்பனும் புள்ளையும். இப்ப நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க திரும்ப போயிடுங்க.
குட்டி மாமா,
இன்னும் நாலு நாளைக்குள்ள இது மனுஷங்க வாழ்ற இடமா திரும்ப ஒப்படைப்பேன். அதுல சாதிச்சாதான் நான் பட்டாளிக்கு திரும்புவேன். இல்லன்னா என்னை எரிக்கிறதுக்கு அந்த மாமரத்தை கூட வெட்டக்கூடாதுன்னு அம்மாட்ட சொல்லிடுங்க. என் பணத்தை எதுக்கும் உதவாத விறக வச்சு எரிக்கணும்.
பிராமணனோட மண்ணுக்கு வெளுப்பு நிறமும் நெய் வாசனையும் இருக்கும். சத்திரியனோட மண்ணுக்கு சிவப்பு நிறமும் ரத்தத்தோட வாசனையும் இருக்கும். வைஷ்ய பூமிக்கு சாரு கந்தம் இருக்கும். கருப்பாவும் மயானத்தோட வாசனையும் இருக்கிற ஒரு பூமி சூத்திர பூமி தான். பேயோட மண்.
பழனி ஆண்டவா முருகா.
நல்லா இருக்கு. குளியனூர் ஆசாரி மண்ணும் மரமும் வச்சு எழுதின கவிதை. பூமியில ஒரு ஆசாரி எட்டு வகையான வீடு செய்யலாம். அது லட்சணம் பார்த்த வரைக்கும் வேலூர் மடம் எந்த வகைப்படும்?
குரு
ஹிரண்யநாதம், சித்தார்த்தம், சுச்சேத்திரம். எழுது.
தெற்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, கிழக்கு திசை நாலும் சேர்ந்து இருக்கிறது யமசூர்ப்பம் கிடையாது, அது நிச்சயம்.
யம தெய்வதம் மரணம் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆசாரி கில்லாடி தான்.
ஆதி
அட கடவுளே, பழனி ஆண்டவரோட விபூதியும் பஞ்சாமிர்தமும் இருக்கு. யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம், எதுவும் நம்ம கிட்ட நெருங்காது.
சரி பண்ணிடுவேன். எழுதின ஆளை வச்சு இதை திருத்தி எழுதுவேன். சாயங்காலத்துக்குள்ள குளியனூர் ஆசாரியோட குடும்பத்திலிருந்து ஒருத்தன் இங்க வந்துருவான்.
டேய் நிறுத்துறா நிறுத்துறா. யாரு? ஓ ஆசாரியோ.
இதுக்கு முன்னாடி நாங்க உங்களை பார்த்ததே இல்லையே.
இப்ப பார்த்தல அது போதும் தடியா.
கோச்சுக்காதீங்க.